வாலாக்காமல் தலையாக்குபவரே, கீழாக்காமல் மேலாக்குபவரே, ஸ்தோத்திரம் என்று சொல்லி இந்த வேளையில நாம் வாசிப்போம். தேவன் பகுதியினாலே நம்மை வண்ணமாய் நடத்துவாராக. உபாகமம் 8ஆம் அதிகாரம் 13, 14 வசனத்தை நாம் பார்க்கிறோம். இன்று நான் உனக்கு விதிக்கிற வார்த்தைகள் யாவையும் விட்டு விலகி வேறே தேவர்களை சேவிக்கும்படி நீ வலதுபுறம் இடதுபுறம் சாயாமல், இன்று நான் உனக்கு விதிக்கிற உன் தேவனாகிய கர்த்தரின் கட்டளைகளை கைக்கொள்ளவும் அவைகளின்படி நடக்கவும் அவைகளுக்கு செவி கொடுத்து வந்தால் கர்த்தர் உன்னை வாலாக்காமல் தலையாக்குவார், நீ கீழாகாமல் மேலாவாய் என்கிற அந்த ரெண்டு வசனங்களை நாம் வாசிக்க கேட்கிறோம். இஸ்ரவேல் ஜனங்களுக்கு மோசேயின் மூலமாய் சொன்ன அந்த வாக்குத்தத்தத்துக்கு சுதந்திரிக்க வேண்டும் என்றால் அவர்கள் வசனத்தை கேட்டு அதன்படி வாழ தங்களை அர்ப்பணிக்க வேண்டும். தேவன் இஸ்ரவேல் சபையாருக்கு சாபமான வார்த்தைகள் சொல்லும் முன்னும் ஆசீர்வாதமான வார்த்தைகளை சொல்லப்படுகிறது. கர்த்தருடைய நீடிய பொறுமையையும் அவருடைய கிருபையையும் அவருடைய இரக்க உள்ளவர் என்பதையும் நாம் பார்க்க முடியும். நாம் பாவம் செய்து மரித்து போவது தேவனுடைய சித்தம் அல்ல. நாம் அவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து ஜீவனோடு இருக்க வேண்டும் என்பதே அவருடைய சித்தம். கர்த்தருடைய சித்தத்துக்கு நானும் நீங்களும் நாம் கர்த்தருடைய பிரமாணத்திற்கும் கீழ்ப்படியும் போது அவர் நம்மீது அதிகமாய் பிரியப்படுவார். கர்த்தருடைய நன்மையான ஈவுகளையும் அவருடைய ஆசீர்வாதங்களையும் பெற்று ஜீவனுள்ள நாட்களெல்லாம் சுகவாழ்வு வாழ்ந்து அந்த நித்தியத்திலே சேரப்படும். ஆமென், ஆமென்.